நடிகர் சூர்யாவோட நாற்பத்தி ஆறாவது படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு மே மாசம் பதினஞ்சாம் தேதி தொடங்குறதா ஒரு அசத்தலான அப்டேட் வெளியாகியிருக்கு. ஆர்ஜே பாலாஜி இயக்கத்துல தனது நாற்பத்தஞ்சாவது படத்துல நடிச்சிட்டு வர சூர்யா அடுத்ததா வெங்கி அட்லூரி இயக்கத்துல நடிக்கிறாரு. சித்தாரா என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தயாரிக்கிற இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைக்கிறாரு. ஏற்கனவே கதாநாயகியா மமிதா பைஜு நடிக்கிறதா கூறப்பட்ட நிலையில மற்றொரு கதாநாயகியா நடிக்க நடிகை கீர்த்தி சுரேஷ் கிட்டையும் படக்குழு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே மேகமலை ஊராட்சியின் கோரையூத்து கிராமத்தில் அரசு சமுதாய கூட கட்டடத்தை ரூபாய் எழுபத்தி இரண்டுக்கு தனியாருக்கு ஏலம் விட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கிராமத்தில் ஊரக வளர்ச்சித்துறை மூலம் கட்டிய சமுதாய கூடத்தை தனிநபர் ஏலம் எடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த கடமலை மயிலை ஒன்றிய அரசு அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அரசு கட்டிடத்தை தனிநபருக்கு ஏலம் விடுவதை கண்டித்த அதிகாரிகள் ஊராட்சி நிர்வாகம் மூலம் சமுதாய கூடத்திற்கு இரண்டு பூட்டுகளை போட்டு பூட்டினர். இந்த நிலையில் இதுகுறித்த வீடியோ வைரலாகிறது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.